வணக்கம், என்னோட பேர் கீர்த்தனா. நான் வந்து இயற்கை விவசாயம் பண்ணிகிட்ருக்கேன். காளான் உற்பத்தியும் பண்ணிகிட்ருக்கேன். இயற்கை விவசாயத்தோட ஒரு சின்ன தொழிலாக காளான் உற்பத்தியும் பண்ணிகிட்ருக்கேன். நான் வந்து பேசிக்காக பிடெக் பயோடெக்னாலஜி படிச்சிருக்கேன். ஆனால் எந்த ஒரு கம்பெனி வேலைகளுக்கும் போகாமல் நானே ஒரு தொழில் பண்ணணும், அப்படின்னால விவசாயம் பண்ணணும் அப்படின்றதுனால விவசாயமும் சிறு தொழிலாக காளான் உற்பத்தியும் பண்ணிகிட்ருக்கேன். என்ன காளான் உற்பத்தி பண்ணுறேன்னா பார்த்தீங்கன்னா சிப்பி காளான் உற்பத்தி பண்ணுறேன். நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா நார்மலாக 3 வகையான காளான் உற்பத்தி இருக்குது. BUTTON MUSHROOM, அதாவது மொட்டு காளான்னு சொல்லுவாங்க, சிப்பி காளான் OYSTER mushroom, பால் காளான் MILKY MUSHROOM. இந்த மாதிரி 3 டைப் ஆஃப் MUSHROOM வந்து நம்ம தமிழ்நாட்டில் உண்ணக்கூடிய காளான்களாக உற்பத்தி பண்ணுறாங்க. இந்த BUTTON MUSHROOM பார்த்தீங்கன்னா ரொம்ப பிலோ 18 டிகிரி செல்சியஸில் தான் வளரக்கூடியது. அதாவது ஊட்டி, கொடைக்கானல், ஏற்காடு அந்த மாதிரி சூழ்நிலையில் வளரக்கூடியது. நம்ம சூழ்நிலையில் வளர்க்கணும்னா இன்வெஸ்ட்மெண்ட் ஜாஸ்தி. ஸோ வந்து ஒரு குறு விவசாயிக்கு அது கஷ்டம். அதனால் வந்து நான் வந்து அதை அவாய்ட் பண்ணிட்டேன். அடுத்து சிப்பி காளான் பார்த்தீங்கன்னா 28 டிகிரி செல்சியஸ்லேருந்து 20 to 28 degree Celsius வரைக்கும் வளரக்கூடிய தன்மையுடையது. அதனால் நம்ம சீதோஷண நிலையில் நார்மலாக வளர்க்கலாம். அதனால தான் நான் இதை சூஸ் பண்ணியிருக்கேன். பால் காளானும் பண்ணலாம். பால் காளான் வந்து வெயில் நாளில் வளர்த்தக்கூடியது, சரிங்களா? பால் காளானில் வந்து நார்ச்சத்து அதிகமாக இருக்கும். சிப்பி காளானில் வந்து புரதச்சத்தும் நீர்ச்சத்தும் அதிகமாக இருக்கும். நம்ம சிப்பி காளானை தான் வந்து அதிகமாக விரும்பி சாப்பிட்றாங்க நம்ம மக்கள், நம்ம தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும். அதனால தான் நான் சிப்பி காளான் சூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து சிப்பி காளான் வளர்ப்பு எப்படி அப்படின்ட்டு நானும் கொஞ்சம் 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 படித்து கற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறம் தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியில் போயிட்டு ட்ரைனிங் எடுத்துக்கிட்டேன். ஸ்டார்டிங்கில் செட்டை போட்ட புதுசில் நிறைய ட்ரபிள்ஸ்லாம் சீடு ஸ்பான் கொண்டு வரதில் நிறைய பிரச்சனைகள் இருந்துச்சு எனக்கு. அதுக்கப்புறம் ஒன்று ஒன்று ப்ராக்டிக்கலாக ஒன்று ஒன்று பண்ணக்குள்ள நிறைய பிரச்சனைகள்லாம் ஓவர்டேக் பண்ணி இப்போ தான் ஒரு நல்ல லெவலுக்கு கொண்டு வந்திருக்கேன். இப்போ MUSHROOM எப்படி ப்ரொடக்ஷன் பண்ணணும் அப்படின்னு ஒரு சின்ன வியூ கொடுக்கலான்னு இருக்கேன். அதாவது ஒரு MUSHROOM-க்கு என்ன நம்ம இந்த மலை வளர்த்துறதுக்கு ஒரு பெரிய விஷயம் அப்படிலாம் எதுவுமே கிடையாது, ஒன்றுமே தேவையில்லை. காளான்ங்கிறது வந்து ஒரு பூஞ்சை, சரிங்களா? அதாவது மக்குன தாவர இலைகளோ அந்த மக்குன பொருட்களை இருக்க சத்தை உறிஞ்சிட்டு பூஞ்சையாக படர்ந்து அந்த பூஞ்சை தான் நம்மளுக்கு காளானா முட்டா விரியுது, சரிங்களா? இப்போ நம்ம இந்த இடத்துல அந்த காளான் விரியத்துக்கான மக்குன பொருளை என்ன யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா நெல்லோட வைக்கோல். நெல்லோட வைக்கோல் மட்டும்தான் யூஸ் பண்ணுமா அப்படின்லாம் கிடையாது. கரும்பு சக்கை, பில்லு இது எல்லாமே யூஸ் பண்ணலாம். ஆனால் ரிசர்ச் பண்ணி சொன்னது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல்லோட வைக்கோலில் தான் நிறைய ஈல்டு கிடைக்குது. அது இல்லாமல் ஈஸியாக நம்மளுக்கு வந்து கிடைக்குது. நெல்லோட வைக்கோல் ஆல் ஓவர் தமிழ்நாடு நிறைய பேர் நெல் விவசாயம் பண்ணுறாங்க. அதனால நம்மளுக்கு வந்து ஈஸியாக கிடைச்சிரும் வைக்கோல். இந்த வைக்கோலை எப்படி நம்ம தேர்ந்தெடுக்கணும் பார்த்தீங்கன்னா வைக்கோல் வந்து நனைஞ்சிருக்கக்கூடாது. அதாவது வயல்ல இருந்து அறுக்கக்குள்ளேயே நல்லா விளைஞ்ச நல்லா காஞ்சி அறுத்துருக்கணும். அப்புறம் காய வைக்கக்குள்ளேயும் நல்லா காஞ்சிருக்கணும். அதுக்கப்புறம் நம்ம பண்டில் பண்ணி எடுத்து சேஃப்டி பண்ணி வச்சுக்கணும்.
அப்போ யூஸ் பண்ணக்குள்ள இந்த வைக்கோல் வந்து கருப்பு இல்லாமல் நல்ல ஒரு நல்ல நல்ல பார்த்துக்குள்ளே தெரியும், நல்ல ட்ரைனஸோட நல்ல மஞ்சள் கலராக இருக்கும். அதுதான் நல்ல தரமான வைக்கோல். அந்த வைக்கோலை எடுத்துட்டு என்ன பண்ணுவோம்னா, ஃபர்ஸ்ட்டு ஒரு 4 hours minimum 4 hours maximum ஒரு 6 to 7 hours வரைக்கும் ஷோக் பண்ணிக்கலாம். ஏன்னா தண்ணிக்குள்ளே ஊற வச்சுக்கிறோம். இந்த ஊற வச்சதுக்கு பிறகு அந்த ஊற வச்ச வைக்கோலை நம்ம அடுத்த ப்ராசஸிங் கொண்டு போகிறோம். இப்போ இன்னொரு பாய்லருக்குள்ளே நம்ம தண்ணி வச்சுட்டு அந்த தண்ணி வந்து எபோவ் 70 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் கொதிக்கிற வரைக்கும், நல்லா கொதிநிலை வர வரைக்கும் நல்லா சூடு பண்ணிக்கிறோம். சூடு பண்ணதுக்கு பிறகு அந்த ஊற வச்சிருக்க வைக்கோலை எடுத்துட்டு தண்ணி வடிச்சிட்டு இந்த சுட வச்ச தண்ணியில போட்டு நல்லா வேக வைக்கிறோம். இது எவ்வளோ டெம்பரேச்சர் வரைக்கும்னு பார்த்தீங்கன்னா எபோவ் 80 டிகிரி செல்சியஸ் வரைக்கும். இது ஏன் பண்ணுறோம் ஊற வைக்கிறது பார்த்தீங்கன்னா எதுக்குன்னா வைக்கோல் வந்து அந்த சாஃப்ட்னஸ் கொடுக்கறதுக்கு, அதாவது ஈஸியாக மக்கு கொஞ்சம் நம்ம ஹெல்ப் பண்ணுறோம் பூஞ்சைக்கு அந்த மாதிரி. ஏன்னா டிலே ஆகக்குள்ள நம்மளுக்கு சில ப்ராப்ளம்ஸ் வரலாம், அது மாதிரி லேட் ஆகும் நம்மளுக்கு ஈல்டு வர்றதுக்கு. அதனால நம்ம சாஃப்ட் பண்ணி கொடுக்குறோம் ஊற வச்சு. அப்புறம் வேக வைக்கக்குள்ளேயும் தொற்று நீக்கம், அதாவது ஸ்டெரிலைசேஷன் பேஸ்டரைசேஷன்லாம் சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி தொற்று நீக்கம் செய்யறதுக்கு அதில் இருக்க மற்ற தொற்றுகளை நீக்கிறது. ஏன்னா இது ஒரு சின்ன நுண்ணுயிரி தான், வேற நுண்ணுயிரிகளோட டிஸ்டர்பன்ஸ் இருந்தால் இதோட க்ரோத் வந்து அஃபெக்ட் ஆகும். அதனால நம்ம வந்து தொற்று நீக்கம் பண்ணுறோம். ப்ளஸ் இந்த வேக வைக்கிறதுல இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட்டும் இருக்குது. என்னன்னா வேக வைக்கக்குள்ள இன்னும் சாஃப்ட் ஆகும் வைக்க. அப்போ வேக வச்சுட்டு கிட்டத்தட்ட ஒன் ஹவர்லேருந்து 1.5 hour வரைக்கும் நல்லா வேக வைக்கிறோம். வேக வச்சதுக்கு பிறகு அந்த வைக்கோலை வந்து நம்ம அந்த தண்ணியில இருந்து எடுத்துட்டு ட்ரை பண்ணுறோம். ட்ரை பண்ணுறதுக்கு ட்ரையர் யூஸ் பண்ணலாம், இல்லைன்னா நார்மலாக கீழே போட்டு சுத்தமான தரையில் சுத்தமான இடத்துல போட்டு காற்றுலேயே கூட ட்ரை பண்ணலாம். இல்லை ஃபாஸ்ட்டாக ஒர்க்கு நடக்கணும் அப்படின்னா ட்ரையர் நம்ம வாங்கி வச்சுட்டு ட்ரையரில் போட்டு ட்ரை பண்ணுறோம். ட்ரை பண்ணதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பேக் பண்ணணும். எப்படி பேக் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து சைஸ் கவர்ஸ் இருக்குது. 12க்கு 24, 14க்கு 30 அப்படின்னு கவர் இருக்குது, பிபி கவர். இந்த கவரில் ஃபஸ்ட்டு ஒரு லேயர் வைக்கோல் வைக்கிறோம். அதுக்கப்புறம் சீடு. இந்த சீடுங்கிறது இந்த இடத்துல ஒரு பெரிய வேற ஒன்றுமே கிடையாது. நம்ம யூஸ் பண்ணுற இந்த சோளம்லாம் இருக்குல்ல, அதில் வந்து இந்த வெள்ளை சோளம், பெருஞ்சோளம் அந்த மாதிரி இருக்கிறதுல ஏற்கனவே இருக்கிற mushroom அந்த காளானோட நல்ல முதிர்ந்த காளான்ல இருந்து கேலஸ் ஃபார்ம் பண்ணி நம்ம mushroom பூஞ்சைகளை வந்து அந்த சோளத்து மேலே படர்ந்து வளர்த்து வச்சிருப்பாங்க. அதை தான் நம்ம இங்கே விதையாக யூஸ் பண்ணுறோம். இந்த இடத்துல அந்த சோளம் வந்து முளைக்காது. அது மேலே இருக்க பூஞ்சனம் வந்து நம்ம வைக்கோல் மேலே பூஞ்சனமாக நல்லா ஃபார்ம் ஆகும். நல்லா ஃபார்ம் ஆனதுக்கு அப்புறம் 15 days அந்த நம்ம அந்த விதையை வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். எப்படின்னா ஒரு லேயர் வைக்கோல், அதுக்கப்புறம் விதை ஓரத்தில் மட்டும் போடுவோம் சுற்றிக்கு. அதே மாதிரி இப்போ 12 × 24னா பார்த்தீங்கன்னா 5 லேயர்லேருந்து மினிமம் சுட்டு குட்டியாக போட்டால் 6 லேயர். அப்புறம் 14 × 30 பேக்ஸ் போட்டிங்கன்னா 8 லேயர். அந்த மாதிரி போட்டு ஃபுல் பேக் ஃபுல்லானோடனே பேன் பண்ணிவிட்டு சைடில் ஓட்டை போட்டு வச்சிடுறோம். ஏன்னா ஏரேஷன், ஓட்டை எதுக்கு போடுறோம்னா ஏரேஷன் ஒன்று, இன்னொன்று வந்து அந்த ஓட்டை வழியாக தான் மஷ்ரூம்ஸ் வந்து வளர்ந்து வெளியில் வரும். இதுக்காக தான் நம்ம இந்த பேக்கிங் ஓட்டை போடுறோம். ஓட்டை போட்டு டை பண்ணி நம்ம ஷெட்டு, அதுக்குன்னு ஷெட் போட்டு வச்சுருப்போம். ஷெட்டு எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா கன்சீல்டாக இருக்கணும், குளுமையாக இருக்கணும். அதாவது குளுமையானா நம்மளுக்கு சொன்னோம்ல அந்த டெம்பரேச்சர் 22 to 28 degree செல்சியஸ்ன்னு சொன்னோம் இல்லையா, அந்த இதுக்கு. இப்போ நம்மளோட தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய எல்லா இடத்துலையும் அந்த மாதிரி ஒரு டெம்பரேச்சர் கரெக்டாக இருக்காது. நம்ம என்ன பண்ணணும், ஷெட்டில் தண்ணி கீழே மணல் போட்டுக்கலாம், தண்ணி விட்டுட்டு அந்த மாதிரி நம்ம டெம்பரேச்சரை மெயின்டைன் பண்ணிக்கணும். ஹியூமிடிட்டி வந்து எபோவ் 60 to 70 degree இருக்க மாதிரி, 70 வரைக்கும் இருக்க மாதிரி மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தோம்னா அந்த குளுமை நம்மளுக்கு கிடைச்சிரும். இப்போ அந்த ஷெட்டுக்குள்ளே போயிட்டு கட்டி தொங்க விட்டுரும் இந்த பேக்கெட்ஸை. இந்த பேக்கெட்ஸை கட்டி தொங்க விட்டதா ஸ்டார்டிங்கில் அது மேலே தண்ணியெல்லாம் ஸ்ப்ரே பண்ணுமா அப்படின்னா தேவையில்லை. நல்லா அந்த பூஞ்சனை வந்து ஒயிட் கலராக நல்லா ஃபுல்லாக அந்த வைக்கோல் ஃபுல்லாக வெள்ளையாகிற வரைக்கும் ஒரு 15 டேஸ்லேருந்து 20 டேஸ் வரைக்கும் ஆகும். இந்த 20 டேஸ் ஆனதுக்கு பிறகு நம்ம மல்லிகைப்பூ மொட்டு மாதிரி மொக்குலாம் வெளியில் வரும், நம்ம மஷ்ரூமோட மொட்டு. அந்த மொட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாகி ஒரு நாள் 2 நாளில் நம்மளுக்கு காளானா பறிக்கிற லெவலுக்கு கிடைச்சிரும். அந்த மொட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் நம்ம வாட்டர் தேவைன்னா ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். நல்ல மழைக்காலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா காற்றுலேயே ஈரப்பதம் அதிகமாக இருக்கும். அதனால நம்ம வாட்டர் ஸ்ப்ரே பண்ண தேவையில்லாத சூழ்நிலைகளும் இருக்கும். ஆனால் கொஞ்சம் வெயில் நாள்லாம் வந்துருச்சுன்னா ட்ரை ஆயிரும். அந்த மாதிரி சுச்சுவேஷனில் நம்மளுக்கு தேவையான அளவு லைட்டாக தண்ணி தெளிச்சிக்கலாம். இவ்வளோதாங்க நம்ம காளான் வளர்க்குறது. இதில் வேற ஒரு பெரிய விஷயமே இல்லை. இப்போ நான் இது ஆரம்பித்து 6 வருஷம் ஆயிடுச்சு. ஏகப்பட்ட பிரச்சனைகள்லாம் தாண்டி ஆனாலும் இது ஒரு எனக்கு ஒரு சாட்டிஸ்ஃபைடு ஒரு பிஸ்னஸாக பண்ணிட்டு இருக்கேன். இதை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு எனக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக செந்தில் சார்னு ஒருத்தர் இருந்தார். அதாவது ஸ்டார்டிங்கில் பிஸ்னஸ் இதுவும் ஒரு பிஸ்னஸாக பண்ணலாம், நார்மலாக ஒரு வீட்டில் இருக்க உமனுக்கு இது ஒரு கம்ஃபர்டபுள் பிஸ்னஸாக இருக்கும் அப்படின்ட்டு எனக்கு கற்றுக் கொடுத்தவர் அவர் தான். அதுக்கப்புறம் தான் நான் போய் ட்ரைனிங்லாம் எடுத்துக்கிட்டேன். Thanks to Senthil sir. அப்புறம் என்னோட வீட்டில் இருக்க எல்லாரும் எனக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க. நான் இந்த பிஸ்னஸை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிகிட்ருக்கேன். நிறைய பிரச்சனைகள்லாம் இருக்குது. சீட் வாங்குறதுலையா இருக்கட்டும், சப்ஸ்ட்ரேட் வாங்குறதுலையா இருக்கட்டும், மேன் பவர் மேனேஜ் பண்ணுறதா இருக்கட்டும், எல்லாத்துலேயும் இருக்குது. ஆனால் எல்லாத்தையும் ஓவர் கம் பண்ணி வந்தால் தான் எந்த ஒரு பிஸ்னஸாக இருந்தாலும் நம்ம நல்ல டெவலப்டு சூழ்நிலைக்கு நம்ம கொண்டு போக முடியுங்கிறத நான் உணர்ந்ததுனால கண்டினியூவாக பண்ணிகிட்டே இருக்கேன். இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ஷெட்டோட சைஸ் பார்த்தீங்கன்னா 16க்கு 48 அடி. இந்த ஷெட்டு மேக் பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு 1.5 லேக் ஆச்சு. 1.5 லேக்குங்கிறது 2 லேக் வரைக்கும் ஆச்சு. ஏன்னா 1.5 லேக் தான் ஆகும். ஸ்டார்டிங்கில் நாங்கள் தெரியாமல் ஒரு சில தவறுகள்லாம் செஞ்சோம். அதாவது மரம்னா இந்த மாதிரி மரம் தான் வாங்கணும், இந்த மாதிரி மெட்டீரியல் தான் வாங்கணும் அப்படின்றத வந்து செலக்ட் பண்ணி எங்களுக்கு தெரியல. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தெரிஞ்சு இந்த மாதிரி போட்டால் நம்மளுக்கு பிரச்சனை இருக்காது அப்படிங்கிற பிரச்சனைகள்லாம் சால்வ் பண்ணக்குள்ள 2 லேக் வரைக்கும் ஆயிடுச்சு. ஆனால் ப்ராப்பராக கற்றுக்கிட்டதுக்கு அப்புறம் மறுபடியும் அந்த ஷெட்டை வந்து ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணோம் வேறு இடத்துல. அப்போ வந்து எங்களுக்கு 1 லேக்குள்ளேயே ஷெட்டு போட்டுட்டோம். என்ன மாதிரி ஷெட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் கீத்து கொட்டாய் தான் போட்டிருக்கோம். நீங்கள் கன்சீல்டு கன்ஸ்ட்ரக்ஷனாக இருந்தாலும் யூஸ் பண்ணலாம். நான் வந்து எனக்கு அந்த அளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் இல்லைங்கிறதுனால கீத்து கொட்டகை தான் போட்டிருக்கேன். கீத்து கொட்டகை போட்டுட்டு உள்ளுக்குள்ளேயே வந்து பந்தல் மாதிரி மூங்கில்ல ஒரு அமைப்பு, அதாவது நம்ம கயிறு கட்டி தொங்க விடுறோம் இல்லையா mushroom பேக்கெட்ஸை, அந்த பேக்கெட்ஸ் வந்து நம்ம ஷெட்டோட அந்த மேல் பரப்பில் இருக்க குச்சியிலே தொங்க விட்டோம்னா அது தாங்காது, வெயிட் தாங்காது, நம்ம ஷெட்டுக்கு வந்து சீக்கிரம் டேமேஜ் ஆகும். அதனால தனியாக பந்தல் மாதிரி ஒரு அமைப்பை நான் வந்து மூங்கில் கழிகளை கொண்டு அமைச்சிக்கிட்டேன். அந்த மூங்கில் கழிகளை மட்டும் தனியாக, அதுக்குன்னு தனியாக தூணு, தனியாக அந்த அமைப்பே ஃபுல்லாக தனியாகவே இருக்கும். ஷெட்டோட கன்ஸ்ட்ரக்ஷனுக்கும் உள்ளே இருக்க அந்த பந்தல் அமைப்புக்கும் எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் இருக்கும். ஸோ உள்ளே ஏதாவது வெயிட் தாங்காமல் உடஞ்சாலோ எதானாலும் நம்ம ஷெட்டுக்கு எந்த பிரச்சனையும் வராது. இதை மட்டும் நம்ம ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரிலாம் நான் ஷெட்டுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணேன். மற்றபடிக்கு இந்த சீடுக்கோ சப்ஸ்ட்ரேட்டுக்கோ பார்த்தீங்கன்னா பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்லாம் கிடையாது. சீடு பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ்லேருந்து 150 rupees, 160 rupees per KG வரைக்கும் கிடைக்குது. ஒரு கேஜிக்கு நம்ம 2 பாக்கெட்லேருந்து 3 பாக்கெட் வரைக்கும் போடலாம். அந்த ஒரு பாக்கெட்லேருந்து நம்மளுக்கு ஒரு கேஜிலேருந்து 1.5 கேஜி உங்களுக்கு mushroom கிடைக்கும். பார்த்தா 40% வரைக்கும் உங்களுக்கு வந்து ஒரு இன்கம் கிடைக்கும். 40%லேருந்து 50% வரைக்கும் உங்களுக்கு ஒரு லாபம் கிடைக்கும். அதனால நான் தாராளமாக பண்ணலாம். அப்புறம் சப்ஸ்ட்ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டு வைக்கோல் 200 ரூபாயிலேருந்து 300 ரூபா வரைக்கும் தேவைப்படும். அப்போ ஒரு கட்டு வைக்கோலுக்கு இந்த 14க்கு 30 பாக்கெட் வந்து 10லேருந்து 12 பாக்கெட் போடலாம். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பாக்கெட்டுக்கு மட்டும் எவ்வளோ செலவாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 20 ரூபா வரைக்கும் ஆகும். 15லேருந்து ஒரு 20 ருபீஸ் இன்வெஸ்ட்மெண்ட். இதுதான் வந்து இந்த ஷெட்டில் இருக்கிறதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட். வேறு எதுவும் நீங்கள் பெருசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணவே தேவையில்ல. ஒரு 1லேருந்து 1.5 லேக் இருந்துச்சுன்னா இந்த 16 to 42 feets இருக்க ஷெட்டை நீங்கள் போட்டு அதுக்கான மெட்டீரியல்ஸ் எல்லாம் வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணலாம். வேற என்ன இதில் பெரிய பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பேக்கிங் பண்ணுற கவரு, மேலே போடுற ரப்பர் பேண்ட்ஸு, அப்புறம் அதுக்கு தேவையான நம்ம அந்த அதுக்கு அந்த பெட்டிங் போடுறதுக்குன்னு ஒரு சின்ன இடம் தனியாக, அதாவது ஏன்னா ஷெட்டுக்குள்ளே போட முடியாது. ஷெட்டுக்குள்ளே வந்து நம்ம ஏரேஷனோ அந்த மாதிரி எந்த ஓப்பன்ஸோ இருக்காது, நம்ம அங்கே உட்காந்து வேலை செய்ய முடியாது. அதனால நம்ம தனியாக சின்னதாக ஒரு இடம் மட்டும் சுற்றிக்கும் உங்கள் க்ளோஸ்டு ரூம் மாதிரி இருந்தால் கூட கம்ஃபர்டபுளாக இருக்கும். அந்த மாதிரி இடத்துல பெட்டிங் போடுறதுக்கான அந்த பேக்கெட் பேக் பண்ணுறதுக்கான இடம் அதை மட்டும் பண்ணிக்கலாம். ட்ரையர் வந்து நீங்கள் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் ட்ரையர் வாங்கிக்கலாம். ட்ரையர் ப்ராப்பர் ட்ரையர் பார்த்தீங்கன்னா ஒரு 30,000 பக்கமாக வரும். செகண்ட்ஸில் வாங்குனா ரேட்ஸ் டிஃபர்ஸ் ஆகும். நாங்கள் வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த வீடுகளில் யூஸ் பண்ணுற வாஷிங் மிஷின் இருக்கு இல்லையா, அந்த வாஷிங் மிஷின்லாம் வந்து கொஞ்ச நாளில் அந்த ஆட்டோமேட்டிக் சிஸ்டம் அதெல்லாம் வந்து ஒர்க் ஆகாமல் போயிடும். அதை வந்து என்ன பண்ணிடுவாங்க, விற்றுட்டு செகண்ட்ஸில் வேற புதுசு வாங்கிறாங்களா, அந்த விற்றுட்டு இருக்கிறதுல ட்ரையர் நல்லாவே ஒர்க் ஆகும். மோட்டார் நம்மளுக்கு தேவை ட்ரையர் மட்டும்தான். அதனால நாங்கள் இந்த செகண்ட்ஸ் வாஷிங் மிஷினை ஒரு 5,000க்குள்ளே 3,000 to 5,000க்குள்ளே எடுத்துப்போம். அதை நாங்கள் ட்ரையராக யூஸ் பண்ணிக்கிறோம். பட் பெட்டராக இருக்குது, ஒரு ஸ்மால் இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்குது. 30,000 போட்டு ஒரு பெரிய ட்ரையர் வாங்குறதுக்கு இது எங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது. அதனால நாங்கள் இதை யூஸ் பண்ணுறோம். வேறு எதுவும் இதில் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் கிடையாது. இப்போ எந்த ஒரு ப்ரொடக்ஷனாக இருந்தாலும் எந்த ஒரு பிஸ்னஸாக இருந்தாலும் முதல்ல நம்ம எதுக்காக அதை பண்ணுறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இப்போ ஒரு உணவுப் பொருளை அதை யார் சாப்பிட்றவங்க, அதை எப்படி நம்ம கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கணும் அப்படின்னு மார்க்கெட்டிங் தான் எப்பயுமே ஒரு பெரிய சவாலாக இருக்குது எல்லா பிஸ்னஸ்லேயுமே. முதல்ல உற்பத்தி, எல்லா உற்பத்தி பொருட்களுமே ஸ்டார்டிங்கில் ரொம்பவே கஷ்டப்பட்டோம். அதாவது மார்க்கெட்டிங் mushroom ஒரு கிலோ வந்துச்சுன்னா இந்த mushroom யார்கிட்ட கொண்டு போய் விற்றோம்னா அந்த எந்த மக்களுக்கு அந்த வாங்குற கெப்பாசிட்டி இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஸ்டார்டிங்கில் என்னோட ஹஸ்பண்டே கொண்டு போயிட்டு வீடு வீடாக கொண்டு போயிட்டு விற்றாரு. அதுக்கப்புறம் ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் சிரமப்பட்டு ஸ்டார்டிங் 2 இயர்ஸ் வரைக்கும் இந்த மார்க்கெட்டிங்கில் நிறைய ப்ராப்ளம்ஸ்லாம் மீட் அவுட் பண்ணோம். அப்புறம் அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக கடைகள். அப்புறம் நான் வந்து இந்த mushroom ப்ரொடக்ஷனில் எந்த ஒரு கெமிக்கல்ஸும் யூஸ் பண்ணுறதில்ல, அதனால் ஆர்கானிக் ஷாப்ஸ்க்கு கொடுக்க ஆரம்பித்தோம். அதனால் அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப். ஆனால் ஸ்டார்டிங் 2 இயர்ஸ் நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். டேரக்ட் செல்லிங் தான் பண்ணிட்டு இருந்தோம் அந்த 2 இயர்ஸ் வரைக்கும். தெரிஞ்ச பசங்க, படிக்கிற பசங்க, பார்ட் டைமாக வேலை பார்க்குற காலேஜ் பசங்க, அந்த மாதிரி அவங்கக்கிட்ட கொடுத்து பக்கத்தில் இருக்க சிட்டிஸ்குள்ளே போய் விற்றுட்டு வர்றது, அவங்களுக்கு ஒரு பேக்கெட்டுக்கு இவ்வளோ அந்த மாதிரி கொடுத்து அவங்கள செல்லிங் பண்ண சொல்கிறது, அந்த மாதிரிலாம் பண்ணோம். அந்த மாதிரி பண்ணக்குள்ள என்னன்னா சில விற்க முடியாத பேக்கெட்ஸ் ரிட்டர்ன் கொண்டு வருவாங்க. அது நம்மளுக்கு ஒரு பெரிய ரிஃப்ளெக்ட் அடியாக இருக்கும், பிரச்சனையாக இருக்கும். ஆனால் அதெல்லாம் வந்து தாண்டி போகணும் இது அப்படிங்கிறது தான் பிஸ்னஸ் அப்படிங்கிறத வந்து போக போக கற்றுக்கிட்டோம். ஏன்னா நிறைய ஒரு 50 பாக்கெட் 100 பாக்கெட் விற்கிற இடத்துல ஒரு பாக்கெட் 2 பாக்கெட் டேமேஜ் ஆகிறத இல்லை சேல் ஆகாமல் நிற்கிறத வந்து நம்ம மேனேஜ் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் கற்றுக்கிட்டோம். அதுக்கப்புறம் வந்து இந்த மஷ்ரூம்ஸை எப்படியெல்லாம் சமைக்கணும் அப்படின்றதெல்லாம் வந்து எப்படி யூஸ் பண்ணலாம், கடையில் சூப்பாக கொடுக்கலாம், பிரியாணி கொடுக்கலாம், அந்த மாதிரி இதெல்லாம் வந்து ஒவ்வொருத்தர்கிட்டையும் நாங்களே ரெஃபர் பண்ணோம். அப்புறம் எங்களோட மஷ்ரூமோட குவாலிட்டி மார்க்கெட்டில் போயிட்டு நான் இவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணுறேன், நான் இதை வந்து மருந்து இல்லாமல் பண்ணுறேங்குள்ள எனக்கு காஸ்ட் ஒர்க் அவுட் அதிகமாகுது, மற்ற mushroom விற்கிறவங்களோட என்னோட mushroom காஸ்ட் கொஞ்சம் அதிகமாக இருக்குன்றதை எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு எனக்கு டைமிங் எடுத்துக்கிச்சு. ஒவ்வொரு மக்கள்கிட்டையும் புரிய வைக்கிறதுக்கு. இப்போ என்னோட சரௌண்டிங்கில் இருக்க மக்கள் எல்லாமே புரிஞ்சுக்கிட்டாங்க. ரெகுலராக எங்களுக்குன்னு ஒரு கஸ்டமர்ஸ் வந்து டெவலப் ஆயிட்டாங்க. ஏன்னா நான் 6 இயர்ஸ் ஆச்சு. இப்போ ஸ்டார்டிங் அந்த 2 இயர்ஸில் கஷ்டப்பட்டேன். அதுக்கப்புறம் இப்போ தெரிஞ்சுக்கிட்டாங்க, எங்ககிட்ட வாங்குற மஷ்ரூமாக தரமாக இருக்கும், மருந்து எதுவுமே யூஸ் பண்ணுறதில்ல, ஆர்கானிக் மெத்தடில் பண்ணுறாங்க அப்படிங்கிறத மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. இப்போ கொஞ்சம் மார்க்கெட்டிங் சுலபமாக இருந்தாலும் இப்போ மார்க்கெட்டில் இருக்க மற்ற சவால்களோட போட்டி போட்டுட்டு தான் இருக்கோம் இன்னமும். இப்போது மஷ்ரூமில் என்ன இருக்குது, ஏன் சாப்பிட்ணும் அப்படின்னு நிறைய பேர் நினைப்போம். mushroom பார்த்திங்கன்னா ஹைலி புரதம், ப்ரோட்டீன் கண்டென்ட் நிறையா இருக்குது, ப்ளஸ் நீர்ச்சத்து நிறையா இருக்குது. இப்போ நம்ம நான்வெஜ்ஜெல்லாம் சாப்பிடுவோம். நான்வெஜ் சாப்பிட்றதுக்கு வந்து நிறைய பேர் எனக்கு ஜீரணம் ஆகாது, அது வந்து கொலஸ்ட்ரால் இருக்குது அந்த மாதிரி நினைப்போம். இதில் வந்து கொலஸ்ட்ரால் கிடையாது, அதனால தாராளமாக வயசானவங்க எல்லாருமே எடுத்துக்கலாம். குழந்தைங்களுக்குலாம் வந்து நல்ல பிடிச்சமான உணவாக இருக்கும். காளான் அப்படின்னாவே நம்ம காலத்துலலாம் பார்த்திங்கன்னா அந்த வயலில் 1-2 கிடைச்சாலே அதை அடிச்சுட்டு பிடிச்சிட்டு சாப்பிடுவாங்க நம்ம குழந்தைங்க. ஆனால் இப்போ வந்து அது ஈஸியாக, முன்னெல்லாம் கிடைக்காத ஒரு பொருளாக இருந்துச்சு, இப்போ ஈஸியாக கிடைக்கிற பொருளாக ஆயிடுச்சு. நம்ம சின்னதாக ஒரு 5 மினிட்ஸில் குக் பண்ணி தர ஒரு ஈஸிலி அவைலபிள் ஃபுட்டாக ஆயிடுச்சு. நல்லா இப்போ குழந்தைங்களுக்குலாம் நல்லா ஃப்ரை பண்ணி கொடுக்கலாம், இல்லை உடம்பு சரியில்லாம இப்போ சூப் மாதிரி வச்சு கொடுக்கலாம். பெப்பரு இதெல்லாம் போட்டு சூப் வச்சு கொடுக்கக்குள்ள கோல்டாக இருக்க கண்டிஷன் நல்ல ஒரு ரிசல்ட்ஸ் கொடுக்குது. கோல்டில் வந்து நம்மளுக்கு சரி பண்ணி கொடுக்குது. அந்த மாதிரி சூப் பண்ணி கொடுக்கலாம், பிரியாணி பண்ணி கொடுக்கலாம், அப்புறம் ரெசிபிஸ் பண்ணி கொடுக்கலாம். அதாவது வணக்கி சாப்பாட்டுக்கு வச்சு சாப்பிட்ற மாதிரி கிரேவி வச்சு கொடுக்கலாம். இந்த மாதிரி நிறைய இருக்குது. இதில் வந்து நிறைய புரதம் இருக்கிறதுனால எல்லாருமே ஈஸியாக சாப்பிட்டு இது பண்ணிக்கலாம். நான்வெஜ் அளவுக்கு செரிக்காத அளவுக்கு இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் இருக்காது. அதனால ஈஸியாக நம்ம சாப்பிடலாம். சீடு வந்து நம்மளே கூட பண்ணலாம். அந்த சீடு சொன்ன இல்லையா, மக்காச்சோளத்தில் அந்த பூசணை உருவாக்குறது. அந்த மக்காச்சோளத்தில் எப்படி அந்த பூசணத்தை வந்து ஃபார்ம் பண்ண வைக்கிறாங்கன்னா அதுக்குன்னு ஒரு லெபார்டரி, அதாவது மைக்ரோபயாலஜி லெபார்டரி இருக்கு இல்லையா, அந்த லெபார்டரியில் நம்ம mushroom நல்லா க்ரோவான mushroom எடுத்துகிட்டு போயிட்டு அதுலேருந்து சென்டர்லேருந்து ஒரு சின்ன ஸ்பாட் எடுத்து அதுக்குன்னு மீடியாலாம் இருக்கும். மீடியானா இப்போ நம்ம எப்படி இந்த நம்ம வளர்க்குறதுக்கு வைக்கோல் யூஸ் பண்ணுறோமோ அது மாதிரி லேபில் வளர்க்குறதுக்குன்னு ஒரு சப்ஸ்ட்ரேட் இருக்கும். அந்த சப்ஸ்ட்ரேட்டில் வச்சு வளர்த்து அதை மறுபடியும் நம்ம மக்காச்சோளத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. ட்ரான்ஸ்ஃபர் பண்ணதுக்கப்புறம் அது க்ரோ ஆனப்புறம் அதை மதர் ஸ்பானாக வச்சுக்கிட்டு அந்த மக்காச்சோளத்தையே வச்சு மறுபடியும் சோளத்தை வச்சு அந்த சோளத்தில் வந்து மறுபடியும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அதை தான் நம்மளுக்கு வளர்க்கக்கூடிய விதையாக கொடுப்பாங்க. இதை வந்து நாமளும் பண்ணலாம் நம்ம. ஆனால் என்னென்னா நம்மளுக்கு ஒரு லேப் ஸ்ட்ரக்சர் வேணும். அந்த லேப் ஸ்ட்ரக்சரில் நம்மளுக்கு ஆட்டோக்ளேவு, லேமினார் ஏர்ஃப்ளோ சேம்பரு, அப்புறம் அந்த ஒரு நல்ல கன்சீல்டு ரூமு, அதெல்லாம் தேவை. அதுக்கு வந்து ஒரு 2 lakh வரைக்கும் இன்வெஸ்ட்மெண்ட், 2 lakh 3 lakh வரைக்கும் இன்வெஸ்ட்மெண்ட் தேவை. இன் ஃபியூச்சரில் நம்மளேவும் பண்ணலாம். இப்போ வந்து நான் வந்து லேப்லேருந்து வாங்கிட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டு IIHRலேருந்து வாங்கிட்டு இருக்கேன், பெங்களூர்லேருந்து வாங்கிட்டு இருந்தேன். இப்போ பெங்களூர்லேருந்தே சயின்ஸ் ஃபார்மஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ நிறைய பேர் இருக்காங்க, சேலம், ஆத்தூர் அப்படின்னு சொல்லிட்டு நியர்பைலே நிறைய பேர் இருக்காங்க. எனக்கு ஆனால் நல்ல குவாலிட்டி வந்து IIHR கொடுத்தாங்க. நம்ம Indian Institute of Research of Horticulture அவங்ககிட்ட இருந்து வாங்கினோம். இது வந்து அதுவும் ஈஸியாக இருந்து, ஆனால் ஹேண்டிலிங் பயோடெக்னாலஜி, பயாலஜி, மைக்ரோபயாலஜி இவங்களாம் அந்த மாதிரி படிச்சிருக்க பீப்புள்ஸ்க்கெல்லாம் லேபாரட்ரிக்கல் ஹேண்ட்லிங் வந்து நல்லா இருந்துச்சுன்னா நம்மளே பண்ணிக்கலாம். இப்போ இந்த mushroom பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வேலையெல்லாம் கிடையாது. நார்மலாக இப்போ நான் வந்து ஒரு மேரீடு கேர்ள், பார்த்தோம்னா வீட்டு இல்லத்தரசி அப்படின்னு வச்சுக்கோங்க. நாங்கள் வந்து ஒரு வீக்குக்கே ஒரு 2 நாள் 3 நாள் அந்த mushroom பெட்டிங் சொன்னேன் இல்லைங்களா, எப்படியெல்லாம் பேக்கெட் பண்ணணும், அந்த சீட் பண்ணுற அன்னைக்கு 1 டே ஃபுல்லாக வேலை இருக்கும். மற்ற நாட்களில் பார்த்தீங்கன்னா mushroom வர ஆரம்பிச்சதுக்கு காலையில் ஒரு half an hour, evening ஒரு half an hour உங்களுக்கு அந்த mushroom பறிக்கிற வேலை இருக்கும். மதிய நேரங்களில் வாட்டர் ஸ்ப்ரே பண்ணுற வேலை இருக்கும். வேலைக்கு போகாத வீட்டில் இருக்க பெண்கள், வீட்டில் இருக்க பெண்களுக்கு இது ஒரு சிறந்த தொழிலாக இருக்கும். ஒரு பெண் வந்து தாராளமாக இந்த வேலையை செய்யலாம். அவ்வளோ பெரிய டைமிங்கோ இல்லை பிரச்சனைகளோ அந்த மாதிரிலாம் இருக்காது, தாராளமாக செய்யலாம். நீங்கள் பெருசாக வந்து வேலை செய்கிற மாதிரி இதில் எதுவுமே இல்லை. வேணா ஒரே ஒரு ஒர்க்கர் வேணால் நம்ம கூட வச்சுட்டு பண்ணலாம். என் வீட்டில் குழந்தைங்க, இப்போ நிறைய பேர்த்துக்கு வந்து ஆஃபீஸ் போய் வேலை செய்ய முடியாத சூழ்நிலைகள்லாம் இருக்கும். இப்போ அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நம்மளுக்கு தேவையான, நம்ம என்னைக்கு நினைக்கிறோமோ அன்னைக்கு வேலை செஞ்சுக்கலாம். ஒரே ஒரு விஷயம் என்னன்னா டெய்லியும் நம்ம mushrooms பறித்து மார்க்கெட்டிங் அனுப்பணும். இது மட்டும் தான் நம்மளோட டெய்லி ரொட்டேஷன் வேலையாக இருக்கும் இந்த பிஸ்னஸில். மற்றபடிக்கு நம்ம இந்த பெட்டிங் போடுறது, அதாவது சீடை போடுறோம் இல்லைங்களா, நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோம்ல வைக்கோலுக்கு, அந்த அன்னைக்கு மட்டும்தான் நம்மளுக்கு கொஞ்சம் நிறைய வேலைகள் இருக்கும். மற்றபடிக்கு டெய்லி ரொட்டீன் ஒர்க் மாதிரி நம்ம ஓடிட்டே இருக்கலாம் வாழ்க்கையில். நான் பார்ட் டைம் ஜாப் மாதிரி கூட பண்ணிக்கலாம். சாட்டர்டே சண்டேஸில் நம்ம இந்த பெட்டிங் ஒர்க்கை வச்சுட்டு மற்ற நாளில் நார்மலாக காலையிலையும் ஈவினிங் mushroom பறிக்கணும், அவ்வளோதான். அந்த மாதிரி இருக்கக்குள்ள ஆட்டோமேட்டிக்கலாக வாட்டர் ஸ்ப்ரே அந்த மாதிரி நம்ம செட் பண்ணிட்டு கூட மற்ற வேலைகளை கூட செய்யலாம், பார்ட் டைமாக கூட செய்யலாம். இது வந்து பெண்களுக்கு ஒரு நல்ல தொழிலாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். சீடு எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி பானைக்குள்ளே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் தான் வைக்கணும்னு இல்லை, நார்மல் டெம்பரேச்சரில் வைக்கலாம். ஆனால் நார்மலாக வெளியிலேயே அதை தரையிலையும் பரப்பி வைக்கலாம். அது கொஞ்சம் நம்மளுக்கு சீட்ஸ் வந்து டேமேஜ் ஆகிற மாதிரி ஃபீல் ஆச்சு. அதுலேருந்து நான் இந்த மாதிரி மண்பானைக்குள்ளே வச்சுக்கிறேன்.